இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் என்ற விண்வெளி பயணம் போனார்கள் என்று நம்ம நம்புகிறோம். அவங்களுடைய வரலாறுல எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்கும் பொழுது மேராஜுக்கு போனார்கள் என்கிறது வந்து எந்த மாதம், எந்த ஆண்டு, எந்த தேதியில் போனார்கள் என்று ஏன் நமக்கு வந்து பதிவு செய்யப்படலை என்று ஒரு கேள்வி கேட்கிறாரு. அடுத்து என்ன கேட்கிறாருன்னா, இது ஒரு இரவில் இப்ப அழைத்து சென்றார் சொல்றானே, இது ஒரு தடவை நடந்துச்சா, பல தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் வந்து மேராஜுக்கு அழைத்து சென்றானா? இப்படி ரெண்டு விஷயத்தை கேட்டிருக்காங்க. இதுல என்னன்னா, இதுல ஒரு குழப்பமே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறு சம்பந்தப்பட்டதுல எல்லாமே பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொல்றோம்ல, அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா எல்லாம் பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு அர்த்தம் கிடையாது. அதுக்கு அர்த்தம் என்ன, எது இபாதத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதோ அவைதான் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தேதியெல்லாம் பாதுகாக்கப்பட்டிருக்குன்னு சொன்னீங்கல்ல, பிறந்த தேதியெல்லாம் பாதுகாக்கப்படவே இல்லை. அவர்கள் என்னைக்கு பிறந்தார்கள் என்பதற்கு என்ன இல்லை, ஒரு தெளிவான ஒரு ரெக்கார்டெல்லாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி வந்து மேராஜ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விண்வெளி பயணம் போனாங்க, போயிட்டு வந்தாங்க, வந்துட்டு மக்கள்கிட்ட சொன்னாங்க போனேன்னு, இவ்வளவுதான் அதுல இருக்குது. இந்த மேராஜை ஒரு கொண்டாட்டத்துக்குரிய ஒரு நாளாக ஆக்கி வருஷ வருஷம் கொண்டாடணும், அதுக்கு நோன்பு வைக்கணும், அதுக்குன்னு தொழுகை வைக்கணும்னு சொல்லி ஏற்படுத்திட்டு போயிருப்பார்களே ஆனால் அப்ப அது பாதுகாக்கப்பட்டிருக்கும். அது நம்புவதற்குரிய விஷயம்னு நம்பிக்கொண்டார்களே தவிர தேதி இதெல்லாம் முக்கியமானது. தேதி தேதியை பாதுகாக்கிறது தேவையா இருந்தா பாதுகாக்கணும். என்னைக்கு போனாங்கிறது அந்த தேதியை தெரிஞ்சு என்ன ஆக போகுது? அந்த தேதியில ஒரு வணக்கம் இருக்கா, அந்த தேதிக்குன்னு ஒரு தொழுகை இருக்குதா? அப்படி என்னமாவது மார்க்கத்துல ஜாயிண்ட் பண்ணி இருந்தால் அது பாதுகாக்கப்படும். இப்ப இன்னும் நிறைய உங்களுக்கு சொல்றேன் கேளுங்களேன். இப்ப வந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மகள், அவங்க வந்து பெண்கள் மாதிரி எல்லா பெண்களை போல அவங்களும் பருவம் அடைந்திருப்பார்கள். எப்ப பருவம் அடைஞ்சாங்கன்னு எடுத்து பார்க்க சொல்லுங்க யார்ட்டையாவது, யாருக்கும் தெரியாது. ஆனா பருவம் அடையலன்னு சொல்ல முடியுமா? அவங்க பருவ வயது அடைந்திருக்கிறார்கள். பருவம் அடைந்தது எப்பன்னு கேட்டீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய பெத்த மகளுடைய வரலாறா இருந்தா கூட அவங்க என்னைக்கு வந்து பருவம் அடைஞ்சாங்கன்னு தெரியல, எந்த புக்லையும் கிடையாது. அதனால ஏன் கிடையாதுன்னா, அதை ஒரு ஃபங்க்ஷனாவது ஒரு விழாவாக்கி மக்களுக்கெல்லாம் சொல்லி இருந்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அது காது காதும் வச்ச மாதிரி நெஞ்சிட்டாங்க, வீட்டுக்குள்ளே உள்ள விஷயமா இருந்தனால யாருக்கும் தேதி தெரியல. ரசூலுல்லாஹ்வுடைய பேர பிள்ளைகளுக்கு சுன்னத்து பண்றது ஹசன் ஹுசேனுக்கு பண்ணிருப்பாங்கல்ல, ஆம்பளை பிள்ளைனா சுன்னத்து பண்ணி தானே இருப்பாங்க. எப்ப பண்ணாங்க யார்கிட்டயா கேளுங்க பார்ப்போம், யாரும் சொல்ல இயலாது. ஏன் அதை ஒரு டிக்ளேர் பண்ணி ஒரு ஒரு விளம்பரப்படுத்தி ஒரு விழாவா நடத்தியிருந்தா தானே தெரியும். அப்ப எதெல்லாம் ஒரு விழாவாக்கி எல்லாருக்கும் சொல்லி செய்யறாங்களோ அதுலதான் தேதிகள் எப்பவுமே தெரியும். மற்றதுல எல்லாம் மேட்ரு தான் முக்கியம். இப்ப லொகருக்கு உதாரணம், லொகருக்கு வந்து சுபுவுக்கு முன்னாடி ரெண்டரைக்கா தொழுதார்கள்னு வருது. எந்த தேதியில தொழுது உங்களுக்கு என்னங்கிறேன், தொழுதாங்கன்னு தொழுதுட்டு போயிட வேண்டிய, அதுல தேதி நமக்கு முக்கியமா? அதுக்கு தான் தேதி இல்லை. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் தொழுதார்கள், சலாம் கொடுத்தார்கள், ரெண்டரை காத்துல சலாம் கொடுத்து விட்டார்கள்னு செய்தி இருக்குது. எந்த தேதியில அது? இல்லையே, தேதி பாதுகாக்கப்படல, செய்தி பாதுகாக்கப்படுது. ஒன்னு ரெண்டு விஷயங்களுக்கு தான் தேதி பாதுகாக்கப்படும். அதனால வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாலு ரக்கா தொழுகையை ரெண்டு ரக்கா தொழுதாங்க, அவ்வளவு நமக்கு போதும் என்றால் அதைத்தான் அல்லாஹ் பாதுகாப்பானே தவிர அது எந்த மாசம் எந்த தேதி என்பதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அல்லாஹ் எதுக்கும் பாதுகாக்கல. மார்க்கத்தில் உள்ள தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் விஷயங்கள் வந்து நாலு டேட்டு டயத்தோட பாதுகாக்கப்படவே இல்லை. கையை உயர்த்தினார்கள், எந்த எந்த நாளுக்கு தேதியை சொல்லி பார்ப்போம் என்று யாரும் கேட்டது கிடையாது. ஏன் தேதி முக்கியமா கையை உயர்த்துறது முக்கியமா? அதான் மேட்ரு. அதே மாதிரி மறந்து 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 விட்டால் இப்படி நடக்கணுங்கிற சட்டம் முக்கியமா தேதி முக்கியமா? சட்டம் தான் முக்கியம் அப்படின்னு நினைத்த காரணத்தினாலதான் சஹாபாக்கள் வந்து இந்த விஷயங்களை எல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மனசுல ஏற்றி கொள்ளவில்லை. தேதியோட சேர்த்து சேர்த்து மக்களுக்கு அவங்க சொல்லவில்லை. ஆனா ஒரு தேதியில் தான் நடந்திருக்கும், இது எல்லாமே ஒரு தேதியில் தான் நடந்திருக்கும். இன்னும் சொல்ல போனா தேதிகளை யாவும் வைத்துக் கொள்வதற்கு மூளைக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னு சொன்னா மெசேஜ்களுக்கு இடம் இல்லாம போயிடும். மூளை ஒரு கெப்பாசிட்டி தான் தாங்கு. தேதிகளை எல்லாம் யாபகப்படுத்தி வைத்துக் கொள்வது என்பது வந்து ரொம்ப கஷ்டமானது. பெண்களுக்கு மட்டும்தான் கொஞ்சம் சாத்தியமாகுமே தவிர ஆம்பளைகளுக்கு வந்து அந்த மாதிரி தேதி வாரியாவெல்லாம் ஒண்ணுமே சொல்ல இயலாது. பொம்பளைகிட்ட கேளுங்க, கரெக்டா சொல்லுவாங்க. தாத்தா காலத்துல இருந்து ஆரம்பிச்சு நம்ம காலம் வரைக்கும் என்ன செய்வாங்க, வரிசை என்ன மாசம் யார் பிள்ளை பத்தா எத்தனை இல்லை எல்லாம் கரெக்டா சொல்லுவாங்க. ஆம்பளை தெரியுமானு தெரியாது. இப்ப ஆண்களுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்டா இந்த தேதிகள் போக்குவரத்தை எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்வதில் பலவீனர்களாக ஆண்கள் இருக்கிறார்கள். தேவையானதுக்கு மட்டும்தான் வச்சுக்கிறவான். அவனுடைய கல்யாண தேதி வச்சிருப்பான், அவனுடைய புள்ள பிறந்த தேதியை வேணா அது ஒரு திருப்பி திருப்பி சர்டிபிகேட்ல பார்த்ததுனால ஏன் வச்சிருப்பானே தவிர அவன் வாழ்க்கையில இருந்த அத்தனைக்கும் தேதியெல்லாம் வச்சிருக்க கூடியவர் ரொம்ப ரொம்ப குறைவா இருப்பார்கள். அது மாதிரி தான் மார்க்கத்திலையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஃபாலோ பண்ண முன்மாதிரி நல்லா சொல்லிட்டான். அவங்க எப்படி இருந்தா அதே மாதிரி செஞ்சுட்டு போகணுமே தவிர எந்த தேதியில் இருந்தார்கள் என்பது நமக்கு தேவையற்ற விஷயம். அதனால அது பாதுகாக்கப்படலை. அது மாதிரி மேராஜ் என்பது வந்து கனவு மூலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பல தடவை நினைஞ்சிருக்கிறாங்க, அந்த சொர்க்கத்துக்கு போற மாதிரி அது மாதிரிலாம் கண்டிருக்கிறார்கள். அது பல முறை நடந்திருந்தாலும் இந்த பூத உடலோடு சென்றது என்பது இந்த ஒரு தடவை தான். ஏன்னா ஒரு இரவில் இறைவன் அழைத்து சென்றான் வருது பாருங்களேன், அது ஒரு தடவை தான் நடந்திருக்கிறது. பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் போனதை பற்றி தான் அந்த வசனம் கூட சொல்லுகிறது. அங்கிருந்து விண்ணுலகத்துக்கு ஏறி சென்றது வந்து ஹதீஸ்கள் மூலமாக நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால வந்து